Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் தமிழில் இலக்கியம் அப்படின்ற பகுதிக்கு கீழே இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இரட்டுற மொழிதல். ஆல்ரெடி நம்ம இலக்கியத்தில் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம். திருக்குறள், பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சிற்றிலக்கியங்கள்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா இரட்டுற மொழிதல். ஃபஸ்ட்டு இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு சொல்லோ ஒரு தொடரோ இரண்டு பொருள் தருமாறு பாடுதல் அல்லது கூறப்படுதல் தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரு இருக்கு, அது என்ன அப்படின்னா ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு அணி வந்து பார்த்துருப்போம். என்ன அணி அப்படின்னா ஸ்லேடை அணி. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு வேர்டாக இருக்கலாம் அல்லது ஒரு சென்டென்ஸாக இருக்கலாம், அது வந்து டபுள் மீனிங்ல வரணும், ரெண்டு அர்த்தத்தை தந்துச்சு அப்படின்னா அதை தான் இரட்டுற மொழிதல் அப்படின்றத சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய நம்ம பார்த்துருப்போம். பலகை அப்படின்னு சொல்கிறோம். பலகை அப்படின்னா ஒரு மரப்பலகையையும் குறிக்கும், பல கை அப்படின்றப்ப பல கரங்கள் கைகளையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி புண்ணாக்கு சொல்லுவாங்க, பில்நாக்கு சொல்லுவாங்க. தாமரைலாம் பெஸ்ட் எக்ஸாம்பிள். தாமரை அப்படின்னா தாவுகின்ற மான், மறை அப்படின்னா மான், தாமரை அப்படின்றது ஒரு மலர். இந்த மாதிரி இரட்டுற மொழிதெல்லாம் நிறைய வார்த்தைகள் வந்து இருக்கு, சென்டென்ஸ் வந்து இருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா அந்த பாடத்தில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆசிரியர் குறிப்பு வந்து பார்த்துடலாம். ஆசிரியரோட பெயர் காளமேக புலவர். ஆசிரியரின் பெயர் காளமேக புலவர். இவரை ஆசுகவி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்த ஊர் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நந்தி கிராமம் எனவும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள எண்ணாயிரம் எனவும் கூறுவர். ஆக்சுவலா இதுதான் அப்படின்றத அக்யூரேட்டா அவங்க சொல்ல கிடையாது. கும்பகோணம் பக்கத்துல ஒரு நந்தி கிராமம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய எண்ணாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காளமேக புலவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா வரதன். என்ன பேரு? வரதன். இந்த இயற்பெயர் வந்து அடிக்கடி இவரை பத்தி வந்து T N P S C கேட்டிருக்காங்க. இவரோட இயற்பெயர் வரதன். பணி என்ன பணி அப்படின்னா திருவரங்க கோவிலில் மடைப்பள்ளியில் பணி புரிந்தார். திருவரங்க கோவில் மடைப்பள்ளியில் இவர் வந்து பணி புரிந்தார். நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு தடவை T N P S C கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர் யார் அப்படின்றத கேட்டிருக்காங்க. வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர் இந்த காளமேக புலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆசிரியர் தான். இது வந்து ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இயற்பெயர் கேட்டிருக்காங்க. வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியவர் யாரு? வரதன் அல்லது காளமேக புலவர். நெக்ஸ்ட் இவர் இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். இவர் இரு பொருள் அமைய ரெண்டு அர்த்தத்துல வர்ற மாதிரி பாடுறதுல, அதுவும் நகைச்சுவையா பாடுறதுல ரொம்பவே வல்லவர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நூல் குறிப்பு வந்து பார்க்கலாம். புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு என அழைக்கப்படுகிறது. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. இப்போ நான் ஒரு புக்கு ஃபுல்லாக எழுதியிருந்தா நான் ஒரு புக்காக வந்து வெளியிட்டலாம். நான் அங்கங்கே ஒரு ஒரு பாட்டாக பாடி இருக்கப்ப என்னைய மாதிரியே பலரும் பாடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து தனிப்பாடல் திரட்டாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு, இதனை ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி வேண்டுதல் வேண்டுகோளுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். இதை தொகுத்தவர் யாருன்னு கேட்பாங்க. கவிராச பண்டிதர், சந்திரசேகர கவிராச பண்டிதர் தான் வந்து தேடி தொகுத்தாரு. யாரோட வேண்டுகோளுக்கு இணங்க அப்படின்றதும் கேட்பாங்க. யாரோட வேண்டுகோளுக்கு இணங்க? ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி. இவர் சொல்லி தான் கவிராச பண்டிதர் வந்து அங்கங்கே கிடைச்ச தனித்தனி பாட்டெல்லாம் சேர்த்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி ஒரு புக்கையே வந்து உருவாக்குறாங்க. நூல் பயன் வந்து பார்க்கலாம். தனி பாடல்களை கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையையும் புலவர்களின் புலமையையும் சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலியவற்றையும் பெறலாம். தனிப்பாடலில் இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தமிழ் மொழியோட பெருமை, நம்ம புலவர்களோட புலமை, அதில் இருக்கக்கூடிய சொல்லின்பம், பொருளின்பம், இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான் இதோட முக்கியமான பாயிண்டாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு சில மேற்கோள்கள் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், அதெல்லாம் வந்து பாருங்கள். வாரி களத்தடிக்கும், வந்த பின்பு கோட்டை புகும், போரில் சிறந்து பொலிவாகும். அது டபுள் மீனிங்ல ரெண்டு தான் சொல்றாரு. என்னன்னு பாருங்க. வாரி களத்தடிக்கும், வந்த பின்பு கோட்டை புகும், போரில் சிறந்து பொலிவாகும். எது அப்படின்னா வைக்கோலையும் யானையையும் அவர் ஒப்பிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட்டு, நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும் வெஞ்சினத்தால் பட்டால் மீ மீளாது அப்படின்றத சொல்றாரு. அதாவது சினத்தால பட்டுருச்சு அப்படின்னா அது திரும்ப வந்து கிடைக்காது. எது அப்படின்னா பாம்பும் வாழையையும் அவர் வந்து சொல்றாரு. நஞ்சிருக்கும் தோல் உரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும் வெஞ்சினத்தால் பட்டால் மீளாதது எது அப்படின்னா பாம்பும் வாழை. நெக்ஸ்ட்டு, ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும். இதுல எதை சொல்றாரு அப்படின்னா குதிரையையும் காவிரி ஆறையும் சொல்றாரு. குதிரையையும் காவிரி ஆறையும் சொல்றாரு. நெக்ஸ்ட், இரட்டுற மொழிதல் சம்பந்தமா வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரட்டுற மொழிதல் அப்படின்றத முத எப்படி பிரிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல், இரண்டு கூட்டல் உர கூட்ட மொழிதல். இரண்டு பொருள்பட பாடக்கூடியது இரட்டுற மொழிதல். இரண்டு பொருள்பட பாடக்கூடியது தான் இரட்டுற மொழிதல் இரட்டுற மொழிதல். இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர். ஆல்ரெடி பார்த்தோம். இரட்டுற மொழிதல்ல அந்த தனிப்பாடல் திரட்டுகளை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி சந்த கவிமணி தமிழ் அழகனார். நமக்கு வந்து டென்த்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க சந்த கவிமணி தமிழ் அழகனார் அப்படின்றது. ஆக்சுவலாக அவர் வந்து யார் அப்படின்னா ஒரு மன்னர், ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமியோட பேரு தான் சந்த கவிமணி தமிழ் அழகனார். இவரோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா சண்முக சுந்தரம். இவர் பன்னிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைச்சிருக்காரு. யாரு? சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம்னு கொடுக்கலாம், சந்த கவிமணி தமிழ் அழகனார்னு கொடுக்கலாம், அல்லது ராமநாதபுரம் பொன்னுச்சாமின்னு கொடுக்கலாம். இவர் மொத்தம் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்காரு? பன்னிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். நெக்ஸ்ட் சந்த கவிமணி தமிழ் அழகனாரோட பாடல் வந்து டென்த்து புக்கில் இருக்கும். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர்க்கே ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவரை காக்க ஆழிக்கு இணை கிடந்த தே தமிழ் ஈண்டு. இது வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா முச்சங்கத்தையும் கடலையும் வந்து தமிழையும் கடலையும் வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து மூணு சங்குகள் வந்து இருக்கு. கடலை காக்கிறதுக்கு சங்குகள் இருக்கு, அதே மாதிரி தமிழை காக்கிறதுக்கு சங்கம் இருக்கு. தமிழில் வந்து இயல் இசை நாடகம்னு மூன்று தமிழ் இருக்கு. அதே மாதிரி சங்குலையும் பாஞ்சசன்யம், சலஞ்சலம், வெண்சங்கு அப்படின்னு சொல்லி மூணு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இது நமக்கு டென்த்து புக்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான். நெக்ஸ்ட்டு காளமேக புலவரின் மேற்கோள்கள் நம்ம புக்கில் அங்கங்கே இருந்ததை நான் வந்து தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். ரெண்டு தான் இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க. கட்டி அடிக்கையில் கால்மாறி பாய்கையில் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாற திரும்புகையில் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. இதில் வந்து வன்கீரையையும் அதாவது வளமான கீரையையும் குதிரையையும் இவர் வந்து ஒப்பிட்டு வந்து சொல்லியிருப்பார். கட்டி அடிக்கையில் கால்மாறி பாய்கையில் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறி திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பாட்டு வந்து டென்த்து புக்கில் வந்து இருக்கும். கத்து கடல் சூழ்நாகை காத்தானைத்தான் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் குத்தி உலையிலிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளியிலும். கத்துங்கடல் சூழ்நாகை காத்தானாதான் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் குத்தி உலையிலிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளியிலும் வெள்ளி எழும் அப்படின்றத வந்து காளமேக புலவர் வந்து சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக வந்து ஒரு சூப்பரான ஸ்டோரி என்ன அப்படின்னா, காளமேக புலவர் வந்து ஒரு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு ஊராக போயிட்டு இருக்கப்ப ஒரு ஊருக்கு வந்து போவார். அப்போ சத்திரத்துக்கு போய் அங்கே வந்து என்ன செய்வார் அப்படின்னா சாப்பாடு வந்து கேட்பார். சாப்பாடு கேட்குறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ எப்பயுமே என்ன நடக்கும், ஹோட்டலுக்கு போனோம்னா நம்மளை வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஏன் அரை மணி நேரம் கூட நம்மளை வந்து வெயிட் பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி தான் காளமேக புலவர் சத்திரத்தில் போய் சாப்பிட போனப்ப சாப்பாடு அவரே ரொம்ப பசியில் போய் இருந்திருக்காரு. அப்போ அந்த சத்திரத்துக்கு வந்த ஒரு ஆள் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்காரு. அதனால தான் இந்த காளமேக புலவர் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பார். என்ன அப்படின்னா, எல் ஊரே அடங்கிருச்சு, நீ இப்போதே வந்து சாப்பாடு தர்றேன்ற, நீ அரிசி வந்து அதை நீ குத்தி நீ உலையில போடுறதுக்குள்ளைக்கும் இப்போ நைட்டாகி காலையில் விடிஞ்சிரும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையிலிட, நீ அரிசியை வந்து உலையில போடுறப்ப சுடுதண்ணியில் போடுறப்ப அது ஊரே அடங்கிரும். ஓர் அகப்பை அன்னம் நீ வெள் இலையிலிட, நீ ஒரு கப்பு சோறை இலையில வந்து வைக்கிறப்ப விடிவெள்ளியே வந்துடும் அப்படின்றத அவர் வந்து டபுள் மீனிங்கில் வந்து பாடியிருப்பார். ஓகேவா? இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கும், இதை வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் நம்ம இரட்டுற மொழிதலை பற்றி நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நம்ம ரெண்டு சிம்பிளான கொஷின் வந்து பார்க்கலாம். அந்த ரெண்டுக்கும் இந்த வீடியோக்கு கீழே ஆன்சர் வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், இரட்டுற மொழிதல் இதை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொஷினாக வச்சுக்கோங்க. இரட்டுற மொழிதல் என்ற வார்த்தையை எவ்வாறு பிரிக்க வேண்டும்? செகண்ட் கொஷின், சந்த கவிமணி தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்தார்? சந்த கவிமணி தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்தார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே காமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.